அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி ஒரு குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். Evening snacks recipe பார்க்கலாமா? ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி தான் இது. valaipoo vadai உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லி இதெல்லாம் போட்டு வாழைப்பூ நறுக்கி வச்ச வாழைப்பூவையும் போட்டு அதுக்கு மேலே மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா தூள், அரிசி மாவு, கொஞ்சோண்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் வாசனைக்கு இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த முட்டை வந்து பைண்டிங்க்காக நம்ம வந்து சேர்த்துருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். எனக்கு முட்டையோட ஃப்ளேவர் பிடிக்கும், அதனால் நான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி ஒரு உருண்டை உருண்டையாக நம்ம கோலா மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ பிடிச்சி எடுத்த கோலா உருண்டையை நம்ம எண்ணெயில் ஒரு ஷாலோ ஃப்ரை தான் பண்ணிக்க போகிறோம். எனக்கு இது ஷாலோ ஃப்ரை தான், உங்களுக்கு இது டீப் ஃப்ரையாக கூட இருக்கலாம். ஏன்னா நாங்கள் டீப் ஃப்ரை இன்னுமே நிறையா எண்ணெய் ஊற்றி பொரிப்போம். இப்போ இந்த எண்ணெய் இந்த எண்ணெயில் வந்து நம்ம இதை போட்டு எடுத்துக்கலாம். எல்லாருக்குமே தெரியும் வாழைப்பூ வந்து எவ்வளோ ஹெல்த்தியான ஃபுட்டுன்னு சொல்லிட்டு. உங்களால் முடிஞ்சால் கூட்டோ பொரியலோ எப்படியோ செஞ்சு சாப்பிடுங்க. முடியாத பட்சத்துக்கு இந்த மாதிரி வடை மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வின்டர் சீசனில் இருக்கிறனால இந்த மாதிரி கிறிஸ்பியாக ஸ்பைஸியாக ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ முடியுது. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for watching. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு சின்னதாக ஒரு டிப் சொல்கிறேன். நம்ம எப்போவுமே வடை என்ன செஞ்சாலும் சரி, நம்ம எண்ணெயில் போடும்போது ஒன்று ஒட்டும், இல்லைன்னா உதிரி உதிரியாக வரும், நொறுங்கிரும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம என்ன ப்ரிப்பேர் பண்ணுறோமோ அதை ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது வடை வந்து உடையாமல் வரும். அதே மாதிரி மசாலாவும் ஒட்டாது. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளுக்கு எண்ணெய் குடிக்குமே அப்படிங்கிற ஒரு கவலையும் வேணாம். அந்த மாதிரி எதுவும் ஆகாது. நம்ம எப்படி நம்ம எண்ணெய் ஊற்றி பொரிக்கிறோமோ அதே எண்ணெய் இருக்கும். அதனால் கவலைப்படாமல் நீங்கள் கண்டிப்பாக அந்த ட்ர இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது ஒர்க் அவுட் ஆச்சா இல்லையானும் நீங்கள் சொல்லுங்கள். Okay friends, thank you.